எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்திலே தில்லை தமிழ் சங்கத்திலே ஒரு அருமையான நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியிலே கண்ணதாசனை பற்றி பேசுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைத்தது. கண்ணதாசனுடைய கனித்தமிழ் அப்படின்னுட்டு ஒரு தலைப்பு. அதில் பல பாடல்களை எல்லாம் எடுத்து காண்பித்தேன். நன்றாக ரசித்தார்கள். அதில் சொல்லப்பட்ட சில விஷயங்களை நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படி என்பதற்காக இந்த பதிவு. கண்ணதாசன் மற்ற கவிஞர்களை விட கண்ணதாசனுக்கு என்ன பெரிய ஒரு சிறப்பு என்று பார்த்தோம் என்று சொன்னால், அனுபவம், அனுபவம், அனுபவம். அவர் படித்தது என்னமோ சாதாரண ஒரு முழுமையான கல்லூரி படிப்பு கூட படிக்கல. அப்புறம் தமிழ் தனியாக கற்றுக்கிட்டார் அவர். ஆனால் தமிழ் அறிஞர்களை எல்லாம் மூக்கிலே விரலை வைக்கும்படியாக தன்னுடைய கவிதைகளாலே அவர் ஈர்த்தார் என்பது உண்மை. அதாவது தமிழ் திரைப்பட பாடல் உலகிலே அவர் ஒரு மைல்கல்லாக திகழ்ந்தார். இப்போ கண்ணதாசன், கண்ணதாசன், காளிதாசன் பாட்டு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரை மாதிரி எழுதுறாங்களே தவிர அவர் மாதிரி அந்த அனுபவ பிழிவை கொடுக்கக்கூடியவர்கள் மிக குறைவான கவிஞர்கள். இல்லைன்னு கூட சொல்ல மாட்டேன், குறைவான கவிஞர்கள். கவிஞர் கண்ணதாசனை பற்றி ஒரு முறை எம்ஜிஆர் வாலிகிட்ட சொன்னாராம். என்ன சொன்னார் தெரியுமா? இப்போ பொதுவாக கவிஞர் அப்படின்னுட்டு வேற எந்த விதமான அந்த பேரை சேர்க்காம சொன்னோம் அப்படி என்று சொன்னால் திரைப்பட உலகிலே அந்த கண்ணதாசன் உச்சியிலே இருந்த காலத்திலே அவரைத்தான் குறிக்கும். கவிஞர் வந்து விட்டாரா? அதுக்கு முன்னாடி உடுமலை நாராயண கவிராயர் அப்படின்னுட்டு ஒருத்தவர் இருந்தார். அவர் ரொம்ப பீக்கில் இருந்தார். அப்போ அவருக்கு கவிஞர்ன்ட்டு கிடையாது, கவிராயர்ன்ட்டு பேர். கண்ணதாசனை வச்சுக்கிட்டே ஒரு தரம் இதில் கோயம்புத்தூரில் அவர் பாட்டு எழுத போகும் பொழுது இவர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்போ தான் போகிறாரு. போகும்போது அங்கே சாமின்னுட்டு ஒரு டைரக்டர் ஒருத்தவர் ஏங்க இந்த மாதிரி ரெக்ரூட்டெல்லாம் வச்சுக்கிட்டு பாட்டு எழுதுறீங்க, அதாவது புதுசாக வந்தவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பாட்டு எழுதுறீங்க, கவிராயரை வச்சுக்கிட்டு பாட்டு எழுதுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ கவிராயர் என்று அவர் சொல்வது உடுமலை நாராயண கவிராயர். அதே மாதிரி பின்னால் கண்ணதாசன் பாட்டு எழுத ஆரம்பித்த பின்னாலே கவிஞர் அப்படின்னு பொதுப்படையாக சொன்னால் அது கண்ணதாசனைத்தான் குறிக்கும். இதை எம்ஜிஆரே வாலிகிட்ட சொல்லியிருக்கிறார். உண்மை கவிஞர் வாலின்னு தான் டைட்டில போட வேண்டியிருக்கு, அல்லது கவிஞர் வாலி, கவிஞர் புலமை பித்தன் இப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் அந்த பின்னாடி பின்னொட்டு இல்லாமல் வெறும் கவிஞர்னு சொன்னால் அது இந்த திரைப்பட உலகத்திலே அது கண்ணதாசனை தானே குறிக்கிறது. அந்த அளவுக்கு அவர் பெயர் வாங்கியிருக்கிறார் அப்படின்னுட்டு வாலிகிட்ட சொன்னாராம். வாலிக்கு அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சின்னு வச்சுக்கிங்களா. இப்போ பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம், கண்ணதாசனுடைய வாழ்க்கையை வச்சுக்கிட்டு நம்ம கண்ணதாசனை நம்ம வேற விதமாக பார்க்குறோம். ஆனால் கண்ணதாசனே சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் என்னுடைய வாழ்க்கையை பின்பற்றாதீர்கள் என்ன சொல்லியிருக்கிறார். நான் வீணா போனவன், என் வாழ்க்கையை நீ ஏன் பின்பற்றுறீங்க? என்னுடைய எழுத்துக்கள், நான் அனுபவித்த கொடுமைகள், நான் என்னுடைய வாழ்க்கையின் மூலமாக எது நன்மை என்பதை தெரிந்து கொண்டேன். அதாவது ஒரு கோப்பையிலே என் குடியிருப்புன்னுட்டு தனக்கு தானே சொன்னாலே தவிர நீங்கள் எல்லாம் அப்படி வச்சுக்கிட்டா நல்லா கவிஞராக ஆக முடியும்னுட்டு அவர் சொல்லலை. நல்லா பார்க்கணும்.
அதாவது தன்னை பற்றி எவ்வளவு இறக்கி பேசிக்கணுமோ அப்படி இறக்கி பேசியிருக்கிறார். ஒரு கவிதையிலேயே அவர் தன்னை பற்றி சொல்றாரு. எப்படி சொல்றார் பாருங்க. யோகியின் உள்ளம் கர்ம யோகத்தில் ஆழ்ந்த சிந்தை, ரோகியின் நரக வாழ்க்கை, நோய் கொண்ட துணையர் சேர்க்கை, போகியின் பருவதாகம், பொய்யான மயக்க இன்பம் ஆகிய இவற்றை சேர்த்தால் அடியேன் பெயரே தோன்றுமேங்கிறார். எதெல்லாம் கெட்டதோ அதெல்லாம் ஒன்னா சேர்த்தோம்னா என் பெயர் வந்துரும்னுட்டு தனக்கு தானே சொல்றார். அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களெல்லாம் கிடையாது. சுயசரிதை எழுதும்போது உயர்ந்த விஷயங்கள், தாங்கள்லாம் இந்திரன் சந்திரன் அப்படின்னுட்டு தான் எல்லாம் எழுதுவாங்க. ஆனால் தான் செஞ்ச அத்தனை இழி செயல்களையும் எழுதி இதில் இருந்து மீண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன கவிஞர் தான் கண்ணதாசன். அதனால தான் கண்ணதாசனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றம் உண்டு. அவர் வந்து புலமைப்பித்தன் ஒரு கவிதையில சொல்றார் பாருங்க, வேட்டியின் ஒரு பக்கத்தை விரல்களால் பிடித்து கொண்டு நாட்டிய பாவை போல் நடந்து அவன் வரும்போதெல்லாம் பாட்டுதான் கால் முளைத்து நடந்ததோ என நினைத்து கோட்டையின் அரசும் அந்த கோமகன் பின்னடக்கும். என்ன அழகான பாட்டு பாருங்க, அழகான பாட்டு. ஒரு காலத்துல கண்ணதாசன் திரைப்பட பாடல்கள் எல்லாம் இலக்கியம் ஆகாது அப்படின்னு கொடி பிடிச்சவர் தான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அப்பொழுது இருந்த பாடல்கள் வந்து ரொம்ப பொழுதுபோக்கு பாடல்கள், பெரிய அளவில் அழுத்தமெல்லாம் இருக்காது, சில வார்த்தைகளே புரியாது, சில வார்த்தைகளே புரியாது. அது எப்போ இப்போ பாடல்களெல்லாம் இசை வந்து மேலே புகழ்ந்து உழுந்து அந்த வார்த்தையின் மேலே அமுக்கி அந்த வார்த்தையை தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி எப்படி இருக்கோ அந்த மாதிரி அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டு என்னங்கிறது தெரியும், ஆனால் அதில் உச்சரிப்பு சரி இருக்காது. அதாவது ஒரு உரைநடை ஆட்டம் சில பாடல்கள் எல்லாம் இருக்கும். பாடல்களிலே பெரிய அளவில் இருக்காது, ஏதோ அந்த சூழ்நிலைக்கு பாடுற மாதிரி இருக்குமே தவிர அது ஒரு இலக்கிய தரம் மிகுந்ததாக இருக்காது. அதனால தான் திரைப்பட பாடல்களெல்லாம் இலக்கியம் ஆகாது அப்படின்னுட்டு சொன்னார். இலக்கியம் ஆகும்னுட்டு அப்போ சுரதா சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பின்னாலே தானே பல பாடல்களாலே பழைய இலக்கியங்களுடைய அந்த செய்திகளையெல்லாம் எடுத்து அன்னைக்கு ஒரு 10 பேர் தமிழ் புலவர்களிலேயே பல பேருக்கு வந்து பல பாடல்கள் வந்து தெரியாது. ஆனால் ஊரில் தெருவில் போகிறவன் வர்றவன் எல்லாம் அந்த பாட்டை பாடக்கூடிய அளவு செய்தி என்னமோ ஒன்று தான். ஆனால் அந்த செய்தியை எல்லோரும் உள்வாங்கி கொண்டு பாடுவது போல ஒரு விஷயத்தை, உயர்ந்த விஷயத்தை செய்தவர் யார் என்று சொன்னால் அது கண்ணதாசன் தான். அந்த கண்ணதாசன் வந்து அவ்வளவு பெரிய ஏற்றம் தமிழிலே, அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு ஆர்வம். அது எந்த இடத்துல எல்லாம் மொழியை தூக்க வேண்டுமோ, தமிழை தூக்க வேண்டுமோ அந்த இடத்துல எல்லாம் தூக்கி இருக்கிறார்.
நீங்கள் துலாபாரம்னுட்டு ஒரு படம், அந்த துலாபாரம்ங்கிற படத்தில் ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு நாட்டியம், அந்த நாட்டியத்துக்கு கதாநாயகன் பாடுறான், கதாநாயகி பாடுறா, பாடி நாட்டியம் ஆடுறான், அந்த மாதிரி ஒரு நாட்டியம். அப்போது இந்த தமிழினுடைய சந்த தமிழ், அந்த சந்த தமிழை வந்து அந்த இடத்துல காமிக்கணும் அப்படின்னுட்டு கண்ணதாசன் நினைக்கிறார். சங்கம் வளர்த்த தமிழ், தாய் புலவர் காத்த தமிழ், கங்கை கொண்ட எங்கள் தமிழ் வெல்லும் வெல்லும், கங்கை கொண்ட எங்கள் தமிழ் வெல்லும் வெல்லும். கனக விஜயனின் தலையில் கல்லெடுத்தான் சேரமகன், இமய வரம்பினில் மீன்கொடி நாட்டி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியன்னு எழுதினார் இல்லையா? அதனால கங்கை கொண்ட எங்கள் தமிழ் வெல்லும் வெல்லும், கங்கை வரைக்கும் இந்த தமிழ் பரவியது. ஒரு காலம் வரும் நல்ல பதில் சொல்லும் சொல்லும். அடுத்து ரொம்ப அழகா எழுதுறார், தென்றலுக்கு சீதனமாய் தேவனவன் தந்த தமிழ், கன்று குரல் கொண்ட தமிழ். அம்மான்னுட்டு அழைக்கிறது இந்த வார்த்தை தானே, தமிழ தானே இருக்கு. அம்மா என்ற தமிழ் வார்த்தை அதுதான் குழந்தையின் முதல் வார்த்தைன்னுட்டு எழுதுன மாதிரி கன்றின் குரல் சொல்றார். கன்றின் குரல் கொண்ட தமிழ் வெல்லும் வெல்லும், ஒரு காலம் வரும் நல்ல பதில் சொல்லும் சொல்லும். தமிழ் எந்த இடத்துல எல்லாம் பேசணுமோ, அதுக்கு எந்த பாடலா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு வரும் அப்படி என்று சொன்னால் ரொம்ப அழகா அந்த தமிழை பயன்படுத்துவார். ஒரு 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 சாதாரண ஒரு காதலன் காதலி அந்த மாதிரியான ஒரு பாடல்களை பாடுகின்ற பொழுது கூட பார்த்தீங்கன்னா, அது உவமைகளை சொல்லுகின்ற பொழுது அவர் தமிழைத்தான் சொல்லுகின்றார், கவிதையைத்தான் சொல்லுகின்றார். ஒரு பெண்ணை வர்ணிக்கின்ற பொழுது கூட அவளுடைய மொழி, அவளுடைய பேசும் அந்த சொற்கள் எல்லாம் கரும்போ, அழகா சொல்றார் இல்லையா, கரும்போ கனியோ கவிதை சுவையோ என்கிறார். கரும்போ கனியோ, கரும்பு இனிமையோ இல்லை கனியின் இனிமையோ, இதெல்லாம் தாண்டினது கவிதை சுவை என்கிறார். பூமாலையில் ஓர் மல்லிகை என்கிற ஒரு பாடல்ல. அதே மாதிரி அவர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எழுதி அவர் பேரெடுத்த பாட்டு இருக்குது இல்லையா, அதுல தமிழை வர்ணிக்கிறார் பாருங்க. இந்த அழகா அண்ணன் தங்கையனுடைய அந்த பாச பிணைப்பை சொல்லுகின்ற அற்புதமான படம் இந்த பாசமலர். இந்த பாசமலர்ல அந்த குழந்தையை தூக்கி வச்சுக்கிட்டு பாடுகின்ற பொழுது ஒரு தாலாட்டு தான் இது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் பாடியிருக்கிறார். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழிவண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர்கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. ஒரு குழந்தைய என்ன அழகா வர்ணிக்கிறார் பாருங்க. பொலிந்த தமிழ் மன்றம் தான் அந்த குழந்தைங்கிறார்.
இன்னொரு பாட்டு, அது சமீப காலத்தில் வந்து 75வது வருஷத்தில் வாழ்ந்த பாட்டு. அதுவும் ஒரு பெண்ணை வர்ணிக்கும் பொழுது ஒரு பெண்ணும் தமிழும் ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படிங்கிறார். காரணம், அவளிடத்திலையும் வலிமை இருக்கிறது, தமிழிலும் வல்லினம் இருக்கிறது. அவளிடத்திலும் மென்மை இருக்கிறது, தமிழிலும் மெல்லினம் இருக்கிறது. அவளிடத்தில் இடை இருக்கிறது, இங்கே இடையினமும் இருக்கிறது. தமிழும் அவளும் ஓரினம், அவள் ஒரு நவரச நாடகம். அந்த இடத்துல தமிழும் அவளும், இது இந்த உவமை வேற எந்த இடத்துல நம்ம சொல்ல முடியும்? அவரே சொந்தமாக எடுத்த படம் இருக்கு, செந்தமிழ் தேன்மொழியாள். அதுல அழகா எழுதுவார், செந்தமிழ் தேன்மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள். அதுல செந்தமிழ் தேன்மொழியாள், தமிழோட இணைத்து அவர் எழுதிய பாடல்கள் எல்லாம் அற்புதமான பாடல்கள்.